மாவோ மணிவண்ணன் இருக்காருல்ல, ஆண்டான் அடிமைன்னு ஒரு படம் எடுத்தாரு. சத்யராஜ் ஹீரோவா வருவார். செருப்பு தைக்கும் தொழிலாளிகள் எடுத்து வளர்த்தா பாகனா தான் அதையும் காட்டுருக்கு. சிங்கம்புலியோட ஆக்ஷனும் அவரோட ரியாக்ஷனும் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. ரொம்ப சிறந்த திரைக்கதைன்னு சொல்ல முடியாது, ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு திரைக்கதை. ஆரம்பத்துல இருந்து முக்கால்வாசி பகுதி வெவ்வேறு நாட்கள்ல நடக்குது. ஆனா பார்வையாளருக்கு வந்து அது எப்போ எல்லாமே ஒரே நேரத்தில் நடக்கிற மாதிரி பல காட்சிகளை தொடர்ச்சியா காட்டுறாரு. அப்படி காட்டுறதுனால தான் நமக்கு ஒரு படம் முழுக்க ஒரு சஸ்பென்ஸ் போயிட்டே இருக்குது. அதை வந்து எப்போ பிரேக் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளைமேக்ஸ்ல வந்து பார்வையாளருக்கு தெளிவாக புரிய வச்சிருக்காங்க. படம் பார்க்குறவங்களுக்கு அந்த விறுவிறுப்பு குறையாம இருப்பதற்கு பாடல் காட்சியை தவிர்த்தது மட்டும் இல்ல, விஜய் சேதுபதிக்கு ஏதாவது காதல் காட்சிகள் போடுவது. நித்திலன் சுவாமிநாதன் டைரக்ட் பண்ணி விஜய் சேதுபதி நடித்த மகாராஜான்னு ஒரு படத்தை போய் பார்த்தேன். தியேட்டரில் தான் போய் பார்த்தேன். தியேட்டரில் தான் இருக்குது இந்த படம். இந்த படத்தோட ஹைலைட்டாக என்ன கருதுறேன் அப்படின்னா, இந்த படத்தில் விஜய் சேதுபதி ஹீரோவாக நடிச்சுக்கிற விஜய் சேதுபதி வந்து ஒரு நாவிதரா நடிச்சிருக்கிறாரு. நாவிதர் அப்படின்னா ஏதோ இன்னைக்கு வந்து பியூட்டிஷியன் சம்மந்தமாகலாம் படிச்சுட்டு எல்லாரும் வைக்கிறாங்க இல்லையா, ஒரு பியூட்டிஷியன் ஷாப் வைக்கிறது அந்த மாதிரிலாம் இல்லாமல் பரம்பரையாக தொழில் செய்கிற ஒரு முடித்திருத்தும் தொழில் செய்கிற ஒருவராக ஹீரோவாக நடிச்சிருக்கிறாருங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து ஒரு ஹீரோ பிறப்பு சார்ந்தே வராரு அப்படின்னு காட்டுறதுல ரொம்ப தயக்கம் இருக்கும் நிறைய பேருக்கு. அப்படியே வந்தாலும் அது சார்ந்த தொழில் செய்யறதுல ஒரு ஹீரோவா காட்டுறதுங்கிறது. எம்ஜிஆர் நடிச்ச மதுரை வீரன் படத்துல கூட பார்த்தீங்கன்னா, மதுரை வீரன் வந்து என்ன கிருஷ்ணன் டிஆர் மதுரம்ங்கிற அந்த செருப்பு தைக்கும் தொழிலாளியா இருக்கிற அவங்க எடுத்து வளர்த்ததா தான் வருவார் அதுல. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம மணிவண்ணன், மாவோ மணிவண்ணன் இருக்கார்ல, அவர் எடுத்த படங்கள் பார்த்தீங்கன்னா, அவர் எடுத்த ஆண்டான் அடிமைன்னு ஒரு படம் எடுத்தாரு. அந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா அதில் சத்யராஜ் ஹீரோவா வருவார். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளிகள் எடுத்து வளர்த்த பாகனா தான் அதுலையும் காட்டிருப்பாரு. இதுல பழைய எம்ஜிஆர் நடித்த படத்தோட இந்த படம் எவ்வளோ மோசமானதுன்னு பார்த்தீங்கன்னா, அப்படி எடுத்து வளர்த்தவர் ஒரு பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவரை தான் இவங்க எடுத்து வளர்க்குறாங்க. அதுக்கப்புறம் பார்ப்பன குடும்பத்தின் ஆச்சாரம் அதன் மேன்மை அப்படின்னு அந்த படம் போகும். இப்படியெல்லாம் காமெடிகளை வந்து நம்ம பல முற்போக்காளர்கள் பண்ணி நம்ம நிறைய பார்த்துருக்குறோம். ஆனால் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு முடித்திருத்தும் தொழிலாளியாகவே வராரு அப்படிங்கிறது வந்து இப்போ முக்கியமானதாக பார்க்குறேன். ஆனால் இது வந்து தமிழ் சினிமாவுக்கு புதுசா அப்படின்னு பார்த்தா புதுசு இல்லை. எனக்கு தெரிஞ்சு பிறப்பு சார்ந்து, அது கிராமப்புறம் சார்ந்து பிறப்பாக ஒரு நாவிதராக ஒரு கதாநாயகன் வருவதுங்கிறது பாரதராஜாவோட கிழக்கே போகும் ரயில் தான் முதல்ல வந்ததுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்யராஜோட இது நம்ம ஆள் இல்லை, பாக்யராஜே ஹீரோவாக நடிப்பார். அவரும் பிறப்பு சார்ந்து ஒரு நாவிதர் குடும்பத்திலிருந்து வந்தவர் தான் வருவார். ஆனால் அது ரெண்டுத்துக்கும் இதுக்குமான வித்தியாசமான என்ன பார்க்குறேன்னு சொன்னால், அந்த ரெண்டு படத்துல சுதாகர் வந்து ஒரு கவிஞராக ஒரு படிச்சவராக மாறிடுவார். அவங்க அப்பா அந்த வேலையை செய்ய மாட்டாருங்கிறது ஒரு வளர்ந்த வடிவம், சிறப்பான வடிவமாக இருக்கும். அது அவங்க அப்பா தான் நாவிதராக வருவார். பாக்யராஜோட அப்பா தான் நாவிதராக இருப்பார். பாக்யராஜ் படித்த ஒரு இளைஞனா அடுத்த தலைமுறை அதுல இருந்து வெளியே வந்த ஒரு விஷயமா, ஒரு சமூக நீதி விஷயமா அந்த படத்துல பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தோட ஹீரோ எப்படி இருக்கிறாருன்னா, அவர் வந்து சவரம் செய்கிற தொழிலாளியாக தான் படத்து முழுக்க வராரு. சவரம் செய்யும் தொழிலாளியாக ஒரு ஹீரோ வராரு அப்படின்னு இந்த டைரக்டர் அதை வச்சிருக்கிறதுங்கிறது ஓரளவுக்கு சமூக நீதி கண்ணோட்டத்தில் இயக்குனருக்கு ஒரு சிறப்பான கண்ணோட்டம் இருக்குங்கிறத இந்த படம் காட்டுது. அப்புறம் விஜய் சேதுபதி நல்லா நடிச்சிருக்கிறாரு. அவர் எப்பவுமே நல்லா நடிப்பார்ல, இந்த படத்துல நல்லா நடிச்சிருக்கிறாரு. இதில் விஜய் சேதுபதிக்கு வந்து ஆரம்பத்தில் வந்து ஒரு பெண் மனைவியாக காட்டுறாங்க. அந்த மனைவியோட இவர் கூட இருந்த மாதிரிலாம் தெரியல, தூரமாக இருந்து தான் ஆக்ஷனில் தான் பேசுகிறாரு. அந்த பெண்ணை காட்டும்போது அந்த பெண் வந்து வழக்கமாக தமிழ் சினிமாவில் கொஞ்சம் சுமாராக இருக்கிற பெண்ணை தங்கச்சியாக போடுவாங்கல்ல ஹீரோவுக்கு, அந்த தங்கச்சி போன்ற தோற்றத்தில் கூட இல்லை, இன்னும் கொஞ்சம் பார்ப்பதற்கு பரிதாபமான தோற்றத்தில் தான் பெண் இருந்தாங்க. அப்போவே நமக்கு தோணுச்சு, அப்போ இந்த பெண் வந்து விஜய் சேதுபதியோட படம் முழுக்க போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு வகையில் இவங்க இறந்துடலாம், ஏதாவது ஒன்று ஆகிடும். ஏன்னா விஜய் சேதுபதி ஹீரோக்கு பொருத்தமான ஜோடிகள் போட மாட்டாங்கல்ல, அது மாதிரி இருக்காதுன்னு நினச்ச மாதிரி அந்த அம்மா அந்த சீனோட, அந்த சீன் என்ன, அந்த சில நிமிடங்களோட தூரமாக அந்த செய்கை காமிட்டு அந்த மனைவியோட கேரக்டர் முடிஞ்சு போகுது. தனக்குன்னு ஒரு இமேஜை உருவாக்கிட்டு அதுக்கு பின்னால் ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு பில்டப் பண்ணி ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு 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 ஸ்டாராக இல்லாமல் ஒரு ஆர்டிஸ்டாகவே விஜய் சேதுபதி நிறைய படங்களை தேர்ந்தெடுத்துட்டு பண்ணுறாரு அப்படிங்கிறது ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். இந்த படத்துலையும் விஜய் சேதுபதி அப்படிதான் இருக்கிறாரு. போலீஸ் ஸ்டேஷனில் ஆள் ஆளுக்கு அவர் அடிக்கிறாங்க, கான்ஸ்டபிள்லேருந்து இன்ஸ்பெக்டர் வரைக்கும் கூப்பிட்டு கூப்பிட்டு அடிக்கிறாங்க, எல்லார்கிட்டையும் அற வாங்கிட்டே இருக்கிறாரு அப்படிங்கிறது வந்து அவர் ஒரு ஒரு சாமானியனா, எப்படி ஒரு சாமானியனா போலீஸ் ஸ்டேஷனில் எப்படி நடத்துவாங்க அப்படிங்கிறதுக்கு அப்படிதான் அவர் பார்க்கப்படுது. ஏன்னா ஒரு நாவிதராக இருக்கிறாரு, எந்த பின்புலமும் இல்லை. அவர் போலீஸ் ஸ்டேஷனில் எப்படி மரியாதை கொடுப்பாங்க, அவர் விஜய் சேதுபதிங்கிறது கொடுத்துருவாங்களா? அதை வந்து ஆளாளு கூப்பிட்டு கூப்பிட்டு அடிக்கிறாங்க அப்படிங்கிறது அவர் வந்து நடிச்சிருக்கிறதுங்கிறது சிறப்பு. அதை டைரக்டர் எப்படி பேலன்ஸ் பண்ணுறான்னு, இப்படி ஆளாளுக்கு அடிக்கிறாங்களே அப்படின்னும் போது ஒரு ஹீரோ அவர் ஒரு ஸ்டாராக இருக்கிறார், அவரோட இமேஜை ஏதாவது ஒரு வகையில் பில்டப் பண்ணணும் போது இன்னொரு புறத்தில் வழக்கமான கதாநாயகர்களை போல் 10 பேர் அடி தும்சம் பண்ணி ரவுண்டு கட்டி அடிக்கிறவரும் காட்சிகள், சண்டை காட்சிகளும் இருக்குதுங்கிறது அதை பேலன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்கூலில் இருக்கிற பிடி டீச்சரை வந்து ஒரு முஸ்லீமாக காமிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதுல ஒரு சின்ன சின்ன குறியீடா டைரக்டரை பற்றி ஓரளவுக்கு பரவாயில்ல இந்த டைரக்டர் நம்ம புரிஞ்சிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. சிங்கம் புலி எனக்கு அவரோட நடிப்பு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு தெரிஞ்சு இப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸை வந்து நான் சிங்கம்புலியோட பெர்ஃபார்மன்ஸ் மாதிரி பண்ணியிருக்காருல்ல, சிங்கம்புலி மாதிரி நடிகர்கிட்ட காமெடி பண்ணுற அவர்கிட்ட இல்லை, வேற எந்த நடிகர்கிட்டையும் நான் சமீபத்தில் அப்படி பார்க்கல. ரொம்ப பிரமாதமாக அவர் பண்ணியிருக்கிறாரு. அதுவும் கிளைமேக்ஸில் வந்து அவரோட அந்த அவரோட அந்த செட்டப்பு வேற ஒரு ரூபமாக மாறும்போது அவரோட பாவமும் அவருக்கு வந்து குற்ற உணர்வுலாம் இல்லை, ஆனால் பயம் வருது. அவர் குற்ற உணர்வு அடைகிற மாதிரியான ஒரு ஆள் கிடையாது, ஆனால் அவருக்கு ஒரு பயம் வருது பார்த்தீங்களா. அந்த பயத்தையும் அவர் வந்து அதாவது அது வரைக்கும் இருந்து அதுக்கப்புறம் அவர் ப்ளே பண்ணுறது, அதுக்கப்புறம் அவர் பண்ணுற ப்ளே வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக அவர் பண்ணியிருக்கிறாரு. அவரோட அந்த ஆக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அவரோட ஆக்ஷன், அவரோட ரியாக்ஷன்ஸ், அது வந்து கிளைமேக்ஸில் வந்து அந்த படம் ரொம்ப சிறப்பான ஒரு படமாக பார்வையாளர்களுக்கு பதிவதற்கு சிங்கம்புலியோட ஆக்ஷனும் அவரோட ரியாக்ஷனும் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. போலீஸ் சாமானியர்களை எப்படி நடத்துகிறாங்க, ஒரு கேஸில் அவங்க எப்படி காசு பார்ப்பாங்கங்கிறத ஆரம்பத்திலிருந்து தொடர்ச்சியாக வந்து சின்ன சின்ன டீ வாங்கி குடிக்கிறது கூட இன்ஸ்பெக்டர் வரைக்கும் உள்ளே இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு இளிச்சவாயின் ஸ்டேஷனுக்குள்ளே போயிட்டாங்கன்னா அவனை எப்படி யூஸ் பண்ணிப்பாங்க அப்படிங்கிறது ரொம்ப டீட்டெயிலாக பண்ணியிருக்கிறாங்க. அவன்கிட்ட காசு வாங்கினா ஒரு கேஸ் எஃப்ஐஆர் போடணும்னா பணம் கொடுத்தா ஒன்றுத்துக்கு உதவாத குப்பை தொட்டி காணும்னாலும் கூட போடுவாங்க, அப்படி இல்லைன்னா ரொம்ப சட்டம் பேசுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலாக சொல்கிறதும், ஒரு சாமானியன் உள்ளே போயிட்டான்னா அவனை எப்படிலாம் யூஸ் பண்ணுறது, அவன்கிட்ட வந்து எப்படி பணத்தை வாங்குறது, ஒரு டீ காசு பேப்பர் வாங்குறதுல வந்து எவ்வளோ வந்து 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 போகிறவன்ட்டு அவங்க காசு வாங்குறாங்க, எப்படிலாம் பிளான் பண்ணி அவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து திருடனுக்கும் போலீஸ்காரர்களுமான ஒரு உறவு மாதிரி சின்ன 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 திருட்டுகள் பண்ணுறாங்கல்ல, அவங்களோட போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கும் மற்றவங்களுக்கு உள்ள உறவு எப்படி இருக்குதுங்கிற டீட்டெயில்ஸோட ஒர்க் பண்ணியிருக்கிறது இந்த படம் முழுக்க போகுது. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது கிளைமேக்ஸில் போலீஸோட ஒரு சிறப்பான அணுகுமுறையோட இந்த படம் முடியும் போது நெகிழ்ச்சியான கட்டத்துக்கும் உணர்ச்சி வயப்பட்ட கட்டத்துக்கும் மாறுவதற்கு அந்த போலீஸ் டீம், இன்ஸ்பெக்டர் தலைமையில் போலீஸ் டீமோட ஒரு பங்களிப்பு வந்து ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. இந்த திரைக்கதையில் ஒரு புத்திசாலித்தனம் இருக்குது. என்ன ஒரு புத்திசாலித்தனம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் காட்டப்படுகிற முக்கால்வாசி பகுதி, ஆரம்பத்திலிருந்து முக்கால்வாசி பகுதி வெவ்வேறு நாட்களில் நடக்குது, வேற சில மாதங்களில் நடக்குது, வேற சில நாட்களில் நடக்குது. ஆனால் பார்வையாளருக்கு வந்து அது எப்போ எல்லாமே ஒரே நேரத்தில் நடக்கிற மாதிரி பல காட்சிகளை தொடர்ச்சியாக காட்டுறாரு. அப்படி காட்டுறதுனால தான் நமக்கு ஒரு படம் முழுக்க ஒரு சஸ்பென்ஸ் போய்கிட்டே இருக்குது. அதை வந்து எப்போ பிரேக் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளைமேக்ஸில் வந்து பார்வையாளருக்கு தெளிவாக புரிய வச்சிடுறாங்க. அதுக்கு முன்னால் காமிச்சது எல்லாமே ஒரே நாளில் நடந்த சம்பவம் கிடையாது, அது வேற வேற நாளில் நடந்ததுங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக பின்பகுதியில் காட்டிடுறாங்க. அதனால தான் இந்த படம் வந்து பார்க்குறவங்களுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. இது பெரிய வெற்றி படமாக நிச்சயம் அமையும். அதற்கு காரணம் என்னன்னா, இந்த திரைக்கதை யுக்தியில ரொம்ப சிறந்த திரைக்கதைன்னு சொல்ல முடியாது, ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு திரைக்கதை. ஏன்னா இதை நீங்க ஆரம்பத்தில் இப்படி ஒரு விஷயத்தை நீங்க பார்வையாளருக்கு வந்து ஒரே வேற வேற நடக்கிறது அப்படிங்கிறத முன்னாலே சொல்லிட்டீங்கன்னா பின்னால என்னங்கிறத அவங்க யூகிச்சிட முடியும், ரொம்ப சாதாரணமாக யூகிச்சிட முடியும். அடுத்தது என்ன நடக்க போகுது, யார் இதை பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத ஏதாவது ஒன்று சொன்னோம்னா அந்த கதையை சொன்ன மாதிரி ஆயிடுங்கிறதுனால சொல்ல முடியல. நான் ஒரு விஷயத்தை மட்டும், அந்த அனுராக் காஷ்யப் கிளைமேக்ஸில் கதறி அழுகுறாருல, அவர் ஏன் கதறி அழுகுறாரு அப்படிங்கிறதுக்கான காரணம் வந்து முன்னமே எனக்கு தெரிஞ்சிடும், இதுதான் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சது ஒரு கட்டத்தில். ஆனால் சாதாரணமாக படம் பார்க்குறவங்களுக்கு சில மாற்றங்கள் வந்து கிளைமேக்ஸில் நடக்கிறத வந்து யூகிக்க முடியாத அளவுக்கு அது வந்து திரைக்கதையில் வேற வேற நாளாக காட்டாமல் எல்லாம் ஒரே நாளாகவே காட்டி கடைசியில் கிளைமேக்ஸில் வந்து பார்வையாளருக்கு புரிய வச்சது இருக்கு பார்த்தீங்களா, அது ரொம்ப புத்திசாலித்தனம். முதல்ல அதை காமிச்சிருந்தா யாருமே கிளைமேக்ஸையும் மற்ற சீன்களை வந்து யூகிச்சிருக்க முடியும், ஆர்டர் பிரகாரம் வேற வேற நாள்னு காமிச்சிருந்தா. அதனால வந்து அந்த திரைக்கதை யுக்தி வந்து இந்த படத்தின் மாபெரும் வெற்றியா இருக்கிறதா கருதுறேன். இது மாதிரியான ஒரு ஸ்கிரிப்டில் பாடல் இருந்திருந்தா அந்த படம் முற்றிலுமாவே ஃபிளாப் ஆயிருக்கும். படம் பார்க்குறவங்களுக்கு அந்த விறுவிறுப்பு குறையாம இருப்பதற்கு பாடல் காட்சியை தவிர்த்தது மட்டும் இல்லை, விஜய் சேதுபதிக்கு ஏதாவது காதல் காட்சிகள் போடுவது அல்லது வேற ஏதாவது ஒரு பிளாஷ்பேக் வரும் அந்த மாதிரிலாம் பண்ணாம அவரை தனித்து விட்டதுங்கிறது வந்து இன்னும் சிறப்பாக இந்த படம் வெற்றி அடைவதற்கு ஒரு முக்கிய காரணம்.